மனவிழாவுக்கு என்பதுதான் அச்செய்தி எவ்வியூரில் இருந்து மனவிழாவுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பே தன் தோழிகளோடு புறப்பட்டால் அங்கவை நான்கு நாள்களுக்கு முன்புதான் புறப்பட்டால் ஆதினி இரண்டு இரவும் மூன்று பகலும் என பயணித்து மனநாளுக்கு முதல் நாள் வந்து சேர்ந்தால் ஆதினி அவள் வந்தபொழுது விருந்தினர்களின் பெரும் கூட்டம் வேட்டுவன் பாறைக்கு வந்து சேர்ந்திருந்தது பரம்பு நாடு நானூற்றுக்கும் மேற்பட்ட ஊர்களை கொண்டது எல்லா ஊர்களில் இருந்தும் நீலன் மயிலா திருமணத்துக்கு மக்கள் வந்து சேர்ந்திருந்தனர் தொலைவில் உள்ள ஊர்களிலிருந்து ஓரிருவரும் அருகில் உள்ள ஊர்களிலிருந்து பலரும் வந்து சேர்ந்திருந்தனர் தன் கூட்டத்தோடு ஆதினி வந்த பொழுது வேட்டுவன் பாறை வேட்டுவன்பாறை கூட்டத்தால் திணறி கிடந்தது எல்லோரும் ஆதினியை கண்டு நலன் கேட்டனர் அவளும் வந்ததிலிருந்து இங்கும் அங்குமாக அலைந்து கொண்டே இருந்தாள் இரண்டொரு முறை சங்கவையை பார்த்தால் அங்கவையோ கண்ணீர் படவே இல்லை இந்த பெருங்கூட்டத்தில் தன் தோழிகளோடு எங்காவது சுற்றிக் கொண்டிருப்பாள் என்று நினைத்தாள் ஆனால் நள்ளிரவில் தொடங்கிய குறவைக்கூத்தில் இணையர்கள் எல்லாம் களமிறங்கிய பொழுது அங்கவையும் உதிரனும் ஆடும் ஆட்டத்தை பார்க்க மிகுந்த ஆவலோடு வந்து நின்றாள் ஆனால் அவர்கள் இருவரும் களமிறங்கவில்லை குறவைக்கூத்தில் பங்கெடுக்காமல் எங்கே போனார்கள் என்று தேடத் தொடங்கிய பொழுது எதிர்பட்ட அங்கவைக்கு தோழியிடம் கேட்டான் எவ்வியூரிலிருந்து புறப்பட்ட முதல் நாள் இரவு புலிவால் குகையில் தங்கினோம் மறுநாள் காலையில் எழுந்த பொழுது உதிரன் வந்திருந்தான் நீலன் மயிலாவுக்கு அதிசிறந்த பொருள் ஒன்றை மனவிழா தந்து மகிழ்விக்க வேண்டாமா என்றான் ஆமாம் என்ன தரலாம் என அங்கவை கேட்ட பொழுது அவன் ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தான் நாங்கள் பரிசு பொருளோடு வேட்டுவன் பாறைக்கு வந்து சேர்கிறோம் என்று சொல்லிவிட்டு இருவரும் புறப்பட்டு போய்விட்டனர் இன்று வந்து விடுவாள் என நினைத்திருந்தேன் இன்னும் வரவில்லையா என கேட்டால் அவள் உதிரன் தோழர்கள் யாருக்கும் இது பற்றி தெரியவில்லை நீலனும் மயிலாவும் புதுமனை புகுந்தவுடன் நிலைமையை பாரியிடம் விளக்கினால் ஆதினே அன்றிரவு வேட்டுவன் பாறையிலே அனைவரும் தங்கினர் பொழுது விடிந்தது ஆனால் உதிரனை பற்றிய எந்த செய்தியும் யாரிடமும் இல்லை அதற்காக யாரும் பதற்றம் கொள்ளவில்லை உதிரனும் அங்கவையும் சிறுவர்கள் அல்ல காடறியும் பயிற்சியில் முதன்மை வீரனாக விளங்கியவன் உதிரன் பச்சைமலையின் எந்த காட்டிலும் எவ்வளவு நெருக்கடியான நிலையிலும் மீண்டு வர அவனால் முடியும் அங்கவையும் இணை சொல்ல முடியாது வீரமுடையவள்தான் ஆபத்தில் சிக்கி உதவி தேவைப்பட்டால் போட்டிருப்பர் மனவிழாவுக்கு வந்துள்ள புறப்படுங்கள் ஏதாவது சிக்கலில் மாட்டியிருப்பது அறிந்தால் தக்க உதவியை செய்யுங்கள் என்று சொல்லி அனைவரையும் அனுப்பிவிட்டு எவ்வியூர் நோக்கி புறப்பட்டான் பாரி மனவிழாவுக்கு ஆறு நாள்களுக்கு முன்பு அதிகாலையில் புலிவால் குகையில் தோழிகளோடு இருந்த அங்கவையை கண்டு பேசினான் உதிரன் சிறந்ததொரு பரிசு பொருளினை நீலன் மயிலாவுக்கு தர வேண்டும் என உதிரன் சொன்ன பொழுது அங்கவை பெருமகிழ்வோடு அதனை கண்டறிய உடனே புறப்பட்டாள் அவளும் குதிரை ஏற்றம் தெரிந்தவள் தன்னுடன் இருந்த இன்னொரு காவல் வீரனின் குதிரையை வாங்கி அங்கவைக்கு கொடுத்தான் உதிரன் இருவரும் குதிரை பாதையில் பயணிக்க தொடங்கினர் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை காய்ப்பதுதான் கிளிமூக்கு மாங்காய் மலை தொடரின் வியப்பூர் கனிகளில் அதுவும் ஒன்று அத்தகைய கனி பரம்பின் வடதிசையில் உள்ள கொழுமலையில் உள்ள செவ்வரி காட்டில் காய்த்திருப்பதாக காவல் வீரர்கள் சொன்ன செய்தியைக் கொண்டு அப்பக்கமாக பயணத்தை தொடங்கினான் உதிரன் கொழுமலை என்பது எவ்வியூரில் இருந்து குதிரை பாதையில் சென்றால் ஐந்து நாள் பயண தொலைவை கொண்டது அவ்வளவு நெடுந்தொலைவு சென்று மனநாளுக்கு முன் திரும்ப முடியாது என உதிரன் நினைத்தில் அமைந்துள்ள குதிரை பாதையிலே தொடர்ந்து செல்லாமல் சில குதிரை பாதையையும் சில இடங்களில் குறுக்கு வழியில் நடைபாதையுமாக மாறி மாறி சென்று குன்றுகளை கடந்து கொண்டிருந்தான் முதல் இருநாள்கள் மலைமுகத்தின் வழியிலான குதிரைப்பாதையிலே சென்றனர் அங்கவை உடன் இருப்பதால் காடுகளுக்குள் தங்காமல் அருகிலுள்ள ஊர்களிலேயே தங்கினர்

கிடிமோக்கும் ஆங்கனியோடு நீலன் மயிலாவை காண்பது எவ்வளவு மகிழ்வை தரும் என்பதை நினைத்தபடி அவர்கள் நடந்தனர் தன் காதலனோடு பயணிக்கும் அங்கவையின் மனநிலை முற்றிலும் வேறாக இருந்தது அடர் காடுகளுக்குள் உதிரனோடு நீண்ட நெடும் பயணம் அவனால் காட்டின் எந்த இண்டிடுக்குள்ளும் நுழைந்து வெளியேற முடியும் அவளை எந்த ஒரு ஆபத்தும் தீண்டிவிடாதபடி பாதுகாக்க முடியும் பொதினியில் மருத்துவ அறிவை ஆடுக்கு நிகராக பெண்களும் அறிவர் அதனால் தான் ஆதினி மூலிகை செடி பற்றிய பேரறிவை கொண்டவளாக இருந்தாள் அவளை போலவே வளர்த்திருந்தாள் இப்பொழுது கபிலரின் மொழியறிவும் அவளுள் செழித்திருக்க அவள் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் புதிதாய் மலரும் பூவினை போல் ஒளியும் வீசியது இருவரின் வியப்புகளுக்குள் அடங்காமல் விரிவடைந்து கொண்டே இருந்தது காடு நான்காம் நாள் இரவு எயினூரில் தங்கினர் வந்திருப்பது அங்கவை என அறிந்து ஊரே விருந்து செய்து மகிழ்ந்தது உதிரனுக்கு வேறொன்று நினைவுக்கு வந்தது அதனை அங்கவையோடு பகிர்ந்து கொண்டான் காடறியும் காலத்தில் இவ்வூரின் மேற்றிசையில் தான் ராவேரி மரத்தை பார்த்தேன் என்றான் அதனை சொன்ன கணத்தில் அங்கவையின் முகம் மகிழ்ச்சியில் மலர்ந்தது எவ்விடத்தில் இருக்கிறது என்பது உனக்கு நினைவில் உள்ளதா நன்றாக நினைவில் உள்ளது சென்று பார்ப்போமா நாம் பார்த்து திரும்ப இரு பகல் ஓர் இரவு ஆகுமே அங்கவை சற்றே சிந்தித்தான் உதிரன் சொன்னான் ஏற்கனவே அதிக நாள்களாகிவிட்டன இனியும் நாம் காலம் தாழ்த்த வேண்டாம் இன்னொரு முறை அதனை பார்ப்போம் என்றான் அங்கவையின் முகம் சற்றே வாடியது மனக்கவலை தீர இரவில் நெடுநேரம் பேசிக் கொண்டிருந்தான் உதிரன் அங்கவை தங்கிய குடிலின் மூதாட்டி ராவேரி மரத்தை பார்க்காவிட்டால் என்ன இறுக்கி செடியை பறித்து வந்து காட்டு என்றாள் மூதாட்டி என்ன சொல்லுகிறாள் என்று உதிரனுக்கு புரியவில்லை இறுக்கி செடி என்றால் என்ன என கேட்டான் உனக்கும் தெரியாதா என கேட்டவள் தூரத்தில் இருந்த பெண்ணை சத்தம் போட்டு அழைத்து இவ்விருவரையும் கூட்டி போய் இறுக்கி செடியை காட்டு என்றாள் அப்பெண் இருவரையும் அழைத்துக் கொண்டு காட்டுக்குள் நுழைந்தாள் தேய்பிரையின் கடைசி காலமாதலால் மாமலை கும் இருட்டில் மூழ்கி கிடந்தது ஊரை விட்டு சற்று தள்ளி உள்ளே போனவள் சந்தன மரத்தின் அடிவாரத்தில் பின்னி கிடந்த பெரும் கொடியை பிடித்து தூக்கினாள் அவர்கள் இருவரும் அக்கொடியையே பார்த்தனர் கொடியின் முனைப்பகுதியை மட்டும் ஒடித்தவள் அங்கலையையும் முதிரனையும் கை நீட்டச் சொன்னாள் இருவரும் கையை நீட்டினர் ஒடித்த கொடியிலிருந்து கசியும் நீரினை இருவரின் உள்ளங்கையிலும் ஒவ்வொரு துளி வைத்தாள் இதனை ஏன் கையில் வைக்கிறாள் என இருவரும் உள்ளங்கையை உற்று பார்த்துக் கொண்டிருந்தனர் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவர்களின் கண்கள் விரியத் தொடங்கினர் அத்துளி வெண்மை நிறம் கொண்டதாக மாறியபடி இருந்தது கெட்டியான பால் துளி போல் அது இருப்பதை பார்த்தனர் வியப்பு அடுத்த கட்டத்தை அடைந்தது இவ்விருட்டில் இவ்வெண்மை நிறம் எப்படி இவ்வளவு துல்லியமாக தெரிகிறது என சிந்தித்த பொழுதுதான் புரிய வந்தது அத்துளி நீர் மெல்லியதாய் ஒளியை உமிழ்ந்து கொண்டிருக்கிறது என்று மின்னுப்பான் பூச்சியின் உடலுக்குள் இருக்கும் வெண் பச்சை நிற நீர் போல் தான் இதுவும் பச்சையின்றி முழு வெண்மையில் ஒளியை உமிழ்கிறது இருவரும் தங்களின் உள்ளங்கைக்குள் ஓர் அதிசயத்தை வைத்துக் கொண்டு நின்றனர் கை நடுக்கத்தில் காற்றில் அசையும் சுடர் போல் கையொலி அசைந்து கொண்டிருந்தது அழைத்து வந்தவை நீண்ட நேரத்துக்கு பின் இன்று இரவு முழுவதும் வைத்திருந்தாலும் ஒளி மங்காது வாருங்கள் போவோம் என சொல்லி ஊருக்கு அழைத்து வந்தாள் வரும்பொழுது நீண்டு படர்ந்து கிடந்த அதன் கொடியை பறித்து வந்தான் உதிரன் ஊர் வந்ததும் அங்கவை தங்கும் குடிலின் உட்புற சுவரிலும் மேற்பூரையிலும் செடியை முடித்து

அவளின் கை கட்டும் தொலைவில் விண்மீன்கள் நிறைந்து கிடந்தன பொழுது விடிந்தது அவர்கள் விரைந்து புறப்பட்டனர் அப்பொழுது செவ்வரி காட்டினை பற்றி எய்நூறு மக்களிடம் கேட்டான் அவர்கள் அக்காட்டினை அடையும் திசை குறிப்பினை சொன்னார்கள் கிளிமூக்கு மாங்கனி வேண்டும் என்று சொல்லி இருந்தால் அவர்களும் உடன் வந்து பறித்து தந்திருப்பார்கள் ஆனால் தாமாக கண்டறிந்து நீலன் மயிலாவுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதால் அதனை பற்றி கேட்கவில்லை அவர்கள் சொன்ன குறிப்பின் அடிப்படையில் நடைவழிப்பாதையில் இரு மலைகளை தாண்டினர் செங்குத்தான ஏற்ற இறக்கமாதலால் களைப்பு அதிகமாக இருந்தது கிடையாது தூங்க வைத்தான் குகை வாயிலில் இரவு முழுவதும் விழித்திருந்தான் அதிகாலை அவள் எழுந்ததும் சிறிது நேரம் அவன் உறங்கினான் வெயில் ஏறத் தொடங்கிய பொழுது அவர்கள் வேக வேகமாக நடந்து கொண்டிருந்தனர் செவ்வரி காட்டுக்குள் உச்சி பொழுதில் நுழைந்தனர் நீண்டு கிடக்கும் மலை மடிப்பின் இருபக்க சரிவிலும் பறவை கிடப்பதுதான் காடு காட்டின் நடுவில் ஊடறுத்து ஓடிக்கொண்டிருந்தது இவ்வாற்றில் ஒரு துளி நீர் இல்லை கோடையின் வெக்கையில் மணர் துகள்கள் மின்னிக் இருவரும் ஒவ்வொரு மரமாக உற்று பார்த்தபடி நடந்து கொண்டிருந்தனர் எண்ணற்ற மாமரங்கள் இருந்தன அவை எதிலும் கிளிமூக்கு மாங்கடி இல்லை மரத்தை பார்த்தபடியே இங்கும் அங்குமாக நடந்தனர் கொடும் கோடையாதலால் செடி கொடிகள் வதங்கி போயிருந்தன பச்சை மலையின் அடிவார குன்று பகுதிகள் இவை எனவே வெக்கையின் தாக்கம் கடுமையாகவே இருந்தது நன்கு படர்ந்து விரிந்திருந்த மாமரத்தின் அடிவாரத்தில் ஓய்வெடுக்கலாம் என அமர்ந்தனர் சற்றே அவன் தோல் சாய்ந்தால் அங்கவை சிறிது ஓய்வுக்கு பின் உதிரன் சொன்னான் நிழலிலே அமர்ந்தாலும் வெப்பத்தின் தாக்கம் குறையவில்லை அங்கவை ஏதும் சொல்லவில்லை ஏன் எதுவும் பேசாமல் இருக்கிறாய் என கேட்டான் உதிரன் தோணிலே சாய்ந்திருந்தவள் முகம் பார்த்து பேசுவதற்காக எதிரே வந்து உட்கார்ந்து சொன்னாள் இது மகிழ்வை மட்டுமே அதிகம் பருவம் இதற்கு நிழலும் பொருட்டல்ல வெயிலும் பொருட்டல்ல சொல்லியபடி புன்னகைத்த அவளை மகிழ்ந்து கவனித்துக் கொண்டிருந்த உதிரனின் முகம் சட்டன கடுமையானது அசையாமல் இரு என்றான் என்னவென்று புரியாமல் திகைத்தபடி இருந்தால் அங்கவை அவளது கழுத்தின் பின்பகுதியில் அமர்ந்திருந்த பெரிய ஈ ஒன்றை நோக்கி வலக்கையை மெதுவாக கொண்டு போய் சட்டன அமுக்கி பிடித்தான் பிடித்த வேகத்தில் கைகளை மூடியவன் மெல்ல இடுக்குகளின் வழியாக உள்ளிருப்பதை பார்க்க முயன்றான் இவ்வளவு கூர்மையாக எதனை பார்க்கிறான் என்று அவளும் உற்று நோக்கினாள் விரல் இடுக்குகளுக்குள் இருந்து அது தலையை முண்டி வெளியேற முயன்றது அதன் தலையையும் வெளிவர முயலும் அதன் எத்தனிப்பையும் கவனித்தபடி குதிரன் சொன்னான் இது ஈ மூன்று நான்கு ஈக்கள் கடித்தால் சற்று நேரத்திலே மனிதன் மயக்கம் அடைந்து விடுவான் எண்ணற்ற ஈக்கள் மொய்த்து கொண்டு கடித்தால் மரணம் கூட ஏற்படலாம் கன நேரத்தில் அங்கவையின் முகம் இறுகி உறைந்தது அதனை கவனித்தபடி உதிரன் சொன்னான் இந்த ஈ உன்னை கடிக்கவில்லை அமர்ந்ததும் பிடித்து விட்டேன் அது மட்டுமல்ல ஓர் ஈ கடித்ததால் ஒன்றும் ஆகிவிடாது தலையை மறுத்து ஆட்டியபடி அங்கவை சொன்னால் உனது முதுகில் மூன்று நான்கு ஈக்கள் இருப்பதை அப்போதே பார்த்தேன் சற்றே அதிர்ந்தான் உதிரன் சொல்லிக்கொண்டே அவனது முதுகுப்புறமாக வந்து பார்த்தாள் மூன்று ஈக்கள் முதுகோடு ஒட்டி இருந்தன மரத்தில் சாய்ந்திருந்ததால் மரப்பட்டை அழுத்துகிறது என நினைத்திருந்தான் அவள் தட்டிவிட்டதும் அவை பறந்து வெளியேறின அவ்விடத்தில் முள் தைத்ததைப் போல குருதி இருந்தது ஒன்றுக்கும் மேற்பட்ட ஈக்கள் கடித்துள்ளன என்பதை அவளின் முகம் பார்த்து உணர்ந்த உதிரன் சொன்னான் நீ கலங்காதே ஒருவேளை நான் மயக்கமுற்றாலும் சில பொழுதில் எழுந்து விடுவேன் பதற்றமடையாமல் இரு என்றான் அங்கவை சற்றே படபடப்போடு இருந்தாள் ஏனென்றால் இதனை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே உதிரனின் கண்கள் செருகத் தொடங்கிவிட்டன அதனை கவனித்தவள் அவனது தலையினை தனது மடியினில் மெல்லச் சாய்த்தாள் சிறிது நேரத்திலேயே உதிரன் முழு முற்றாக மயங்கினான் கலக்கத்தில் உடல் உதறுவது போல் இருந்தது ஆனால் அடுத்த கணமே செய்ய வேண்டியது என்ன என்று சிந்தித்தாள் உடனடியாக சென்ற புகை போடுவோம் இப்பகுதியில் ஊர் ஏதும் இல்லை மலையின் பின்புறம் இரு மடிப்புகள் தாண்டி எய்னூர் இருக்கிறது இங்கு புகை போட்டால் அவ்வூரில் இருப்பவர்களால் பார்க்க முடியாது இம்மலைப்பகுதியில் யாராவது இருந்தால்தான் உண்டு என்று எண்ணியபடி இங்கும் அங்குமாக கொடியை தேடினால் உதிரனின் இடுப்பில் இருந்த குறுவாளினை எடுத்து அருகிருந்த செடிகொடிகளை வெட்டி இடுத்தாள் வேகமாக அவற்றை உதிரனின் மீது போட்டு மீண்டும் ஈக்கல் மொய்க்காதபடி செய்தவள் சற்று விலகி போய் தேடலாம் என்று முயன்றாள் அவளது தேடல் தொடர்ந்து கொண்டே இருந்தது கீழ்ப்புறமாக எழுவனாற்றை நோக்கி இறங்கி தேடினாள் அதன்று விரிந்து கிடந்தது எழுவனாறு அதன் மணல் வெக்கையை உமிழ்ந்து கொண்டிருந்தது ஆற்றினூடே குறும் பாறைகள் முளைத்து கிடந்தன அவளின் கண்கள் எங்கும் ஓடித் திரும்பின உதிரனை பார்க்கும் தொலைவை கடந்து போய்விடக் கூடாது என நினைத்துக்கொண்டே கொண்டே திரும்பி திரும்பி பார்த்தபடி தேடிக்கொண்டிருந்தாள் எப்பொழுதும் கண்ணில் தட்டுப்படும் ஒன்று தேடும் பொழுது மட்டும் ஏன் கிடைப்பதே இல்லை என்று எண்ணிக் எண்ணிக்கொண்டிருக்கையில் அவளது கண்களுக்கு தரையோடு அமர்ந்தாள் ஏதோ மாறுபட்ட ஓசை ஒழிப்பது போல் இருந்தது என்ன ஓசை இது என்று எண்ணியபடி சுற்றுமுற்றும் பார்த்தாள் ஒன்றும் பிடிபடவில்லை ஆனால் சிறிது சிறிதாக ஓசையின் அளவு கூடிக்கொண்டே இருப்பது போல் உணர்ந்தாள் கையில் இருந்த குருவானோடு அழுக்காமல் அப்படியே எழுந்தாள் கண்கள் திசையெங்கும் தேடி துழாவின பெருகும் புரியவில்லை காட்டின் இருந்து பறவைகள் கலைந்து ஓசை முடிந்தது என்னவென்று தெரியவில்லை மலையின் உச்சியில் ஏறி நின்று பார்ப்போமா என்று எண்ணிய பொழுது மிக தொலைவில் எழுவ நாற்று மணல்வெளியில் உருவங்கள் தென்படத் தொடங்கின வேக வேகமாக அருகிருந்த மரத்தின் மீதேறி கொப்புகளுக்குள் தலை நுழைத்து பார்த்தாள் முதல் கணம் அவளால் காட்சியை உள்வாங்க முடியவில்லை அகல விரித்த கண்களில் தென்படும் எதுவும் அறிவிற்கு புலப்பட மறுத்தது எண்ணிலடங்காத யானைகள் எழுவனாற்று மணல்வெளியில் நடந்து முன்னேறிக் கொண்டிருந்தன உயர்த்தப்பட்ட ஆயுதங்களோடு அவற்றின் மீது வீரர்கள் அமர்ந்திருந்தனர் அழைத்துக் கொண்டு அப்படை வந்து கொண்டிருந்தது காணும் காட்சியை அவளால் நம்ப முடியவில்லை சிந்தனையை கூர்மையாக்கி மீண்டும் கண் திறந்து பார்த்தால் வந்து கொண்டிருப்பது பெரும் படை என்பதை சிந்தனைக்குள் ஆழப்பதித்தால் கண்கள் காட்சியை அலசிக் கொண்டிருக்க எண்ணம் செய்ய வேண்டியதை பற்றி சிந்தித்தது கண் பார்வையின் கடைசி விளிம்பில் தான் அப்படை நகர்ந்து வந்து கொண்டிருந்தது ஆனால் மூலப்படைக்கு முன்னால் தூசிப்படை வரும் என அவளுக்கு தெரியும் அப்படியென்றால் ஆற்றின் இரு கலைகளிலும் எதிரிகள் முன்னேறி வந்து கொண்டிருப்பர் எண்ணிய கணத்தில் மரம் விட்டு சட்டென குதித்து இறங்கி உதிரனை நோக்கி ஓடினாள் கன நேரத்துக்குள் வாழ்வின் காட்சிகள் மாறிக்கொண்டிருந்தன மேலே கிடந்த செடி கொடிகளை விலக்கி அவனது கன்னத்தில் அரைந்தும் மார்பில் குத்தியும் எழுப்ப முயன்றால் உதிரன் உணர்வற்று கிடந்தான் அங்கவை ஏதேதோ செய்து பார்த்தால் கண்கள் கலங்கின தலைமுடியை பிடித்து உலுக்கி பார்த்தால் எந்த பயனும் இல்லை ஆவேசமும் குழப்பமும் கதறலுமாக மனம் கொந்தளிப்பில் அலைமோதியது செட்டன அதே மரத்தின் மேலேறி பொருத்தமான கிளையின் முனையில் போய் நின்று இலைகளை விலக்கி பார்த்தால் மணல் தூசி அழுக்கடுக்காய் மேலேறி கொண்டிருந்தது மிக தள்ளி அவர்கள் வந்து கொண்டிருந்தனர் ஆனால் ஆற்றின் சரிவில் இருந்து புலிச்சின்னம் பொழிக்கப்பட்ட பதாகையை ஒருவன் அசைத்து காண்பிப்பது அவளுக்கு தெரிந்தது வந்து கொண்டிருப்பது சோழனின் படை அப்படியென்றால் அதே அளவு தொலைவில் இப்பக்கமும் தூசிப்படை முன்னேறி இருக்கும் என்பது வெறி கொண்ட ஆவேசத்தோடு மரம் விட்டு இறங்கியவள் இங்கும் அங்குமாக தேடி நீண்டு கிடந்த இண்டங்கொடியை இருப்பனை உயரத்துக்கு வெட்டி எடுத்தாள் ஒரு முனையில் உதிரனின் கால் இடுப்பு மார்பு என அனைத்து பகுதியையும் மேல் நோக்கி தூக்குவதற்கு ஏற்ப இருக அவன் எவ்வித அசைவும் மற்றும் கிடந்தான் இந்தம் கொடியின் மறுமுனையை மரத்தின் கிளைகளுக்குள்ளே எரிந்தான் தாழ்ந்திருந்த கிளையில் விழுந்து மறுபக்கமாக சரிந்தது அதுவரை மேலே தூக்கி பின்னர் மறு நோக்கி மேல் உயர்த்துவதெல்லாம் முடியாத செயல் என சிந்தித்தவள் கொடியை கையில் எடுத்துக்கொண்டு சரசரவென மரத்தின் மேற்கிளையை நோக்கி ஏறினாள் பொருத்தமான இடமென தென்பட்ட கவட்டை வடிவ கிளையில் கொடியை போட்டு மறுபக்கமாக கீழே எரிந்தாள் மரம் விட்டு இறங்கியவள் இழுத்து மேலே தூக்க வசதியாக உதிரனை மரத்தினை ஒட்டி சாய்வாக உட்கார வைத்து பின்புறமாக தொங்கிக் கொண்டிருக்கும் கொடியை இழுக்க ஆயத்தமானால் இரு கைகளுக்குள்ளும் அடங்காத அளவு அகலம் கொண்டிருந்த கொடியை பிடித்து வாக நிற்க முயன்றாள் நகரும் படையின் ஓசை பெருக்கெடுத்து முன்னகர்ந்து வந்தது கையில் இருந்த கொடியை விட்டுவிட்டு ஓடிப்போய் எவ்விடம் வந்துள்ளனர் என்பதை பார்க்க எண்ணியவள் மறுகணம் இப்பொழுது கையில் இருக்கும் இக்கொடியை விடுவது உயிரை விட்டு அகல்வதற்கு நிகர் படையின் கண்களுக்கு மனிதர்கள் தெரிந்தால் வெட்டி விட்டு போவார்கள் என சிந்தித்தபடி கொடியை இறுகப்பிடித்து வலு கொண்டு இழுத்தாள் முதிரன் மெல்ல அசைந்து கொடுத்தான் ஆனால் அவ்வளவு வலுமிக்க வீரனின் உடலை இழுத்து மேலேற்றுவதெல்லாம் எளிய செயல் அல்ல ஆவேசம் கொண்டு முயன்றால் அங்கவை அமர்ந்த நிலையில் இருக்கும் முதிரனை நின்ற நிலைக்கு கூட கொண்டு வர முடியவில்லை செய்யும் முயற்சி என்பது தெளிவாக விளங்கியது ஆனால் இம்முயற்சியை விட்டால் காப்பாற்ற வேறு எவ்வழியும் இல்லை என்பதும் உறுதியாக புரிந்தது எண்ணங்களை ஒருங்கிணைத்து முழு மூச்சோடு முயன்றாள் வீரமும் வலிமையும் சிந்தனையில்தான் உள்ளன அதனால் தான் சின்னஞ்சிறியவர்களை வைத்துக் கொண்டு திரையர்களின் கூட்டத்தை நடுமலை வரை எதிர்கொண்டார் தேக்கன் அத்தனை முறை தாக்குதலுக்கு ஆளான பின்னும் தளராமல் இறுதி வரை ஓடினர் கீராணியும் அளவனும் எண்ணத்தின் உறுதி எதனையும் செய்யும் ஆற்றலை தரும் என்பதை உணர்ந்தபடி ஆவேசத்தோடு இண்டம் கொடியை இழுத்து பின்னால் நகர்த்தினால் உதிரன் சற்றே மேல் உயர்ந்தான் உதிரனை தூக்கிவிட முடியும் என்று கண்ணில் தெரிந்த நம்பிக்கை கைகளின் வலுவை மேலும் கூட்டியது உண்ணி இழுத்து பின் நகர்ந்தால் உதிரன் உயர்ந்து கொண்டிருந்தான் மூன்று நான்கு என கைகளில் கொடியை சுழற்றியபடி இழுத்தாள் தாழ்ந்திருந்த கொப்பின் உயரத்தை அவன் தலை தொட்டது கொடியை அருகிருந்த மரத்தில் இழுத்து கட்டிவிட்டு வேகமாக வந்து மேலேறினாள் இவ்வுயரத்தில் இருந்தால் மரத்துக்கு கீழே யார் வந்தாலும் எளிதாக பார்த்துவிட முடியும் எனவே மேலே உள்ள கிளைக்கு கொண்டு போனால்தான் அவனை மறைக்க முடியும் என தோன்றியதும் மீண்டும் கீழ் இறங்கி வந்து இழுக்க முயன்றால் கைகளில் வலு போதவில்லை என்ன செய்வதென்று புலப்படவில்லை படையின் பேரோசை மலையெங்கும் அதிர்ந்து பரவியது கைகளை தளர்த்தாமல் மூச்சினை இழுத்தால் மனம் கொற்றவையை வணங்கியது போர் தெய்வத்தின் ஆவேசத்தை கேட்டு மன்றாடினால் மூடிய கண்களுக்குள் செம்பாதேவியின் நினைவு வந்தது கற்களை நரநரவென கடித்தபடி புலிக்கொடியை கிழித்து எரியும் ஆவேசம் கொண்டாள் செம்பாதேவி என மனம் கதற அடக்க முடியாத ஆற்றலோடு இண்டம் கொடியை இழுத்து தள்ளினாள் உதிரன் மேற்கிளையில் முட்டி நின்றான் கயிற்றை மீண்டும் கட்டிவிட்டு மரம் ஏறி முற்றிக்கு போனாள் கிளையின் பிளவில் பொருத்தமாக அவனை உட்கார வைத்து கவட்டையோடு சேர்த்து அவனை கட்டினாள் கீழ்புறம் இருந்து பார்த்தால் தெரியாத அளவு கொப்புகளை ஒடித்து செருகி மறைத்தாள் இண்டம் கொடியை முழுமையும் மேல் நோக்கி இழுத்து கொண்டாள் எங்கும் கேட்டது பறவைகள் பறந்தன அடர் கிளைகளை மெல்ல கிளி ஒன்று முகத்தில் கொத்துவது போல் வந்தது தலையை பின்புறமாக இடுத்துக் கொண்டு பார்த்தால் அது கிளி மூக்கும் மாங்கனி மரத்தின் கிளையில் காய்த்து தொங்கிக் கொண்டிருந்தது ஆடுங்கனியை இடக்கையால் விளக்கி பார்த்தால் தூசி படையினர் முன்னேறி வந்து கொண்டிருந்தனர் பரம்பின் குரல் ஒலிக்கும்